அஸ்ஸலாமு அலைக்கும். ISRAEL HAMAS போரில் ஏறக்குறைய நாற்பதாயிரம் பேர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். தொண்ணூறு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். என்ன கொடுமை! உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த போரை நிறுத்த இதுவரை எந்த பெரிய நாடுகளும் முன்வரவில்லை, வெற்றி பெறவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஹமாஸ் தலைவர் ஈரானில் கொல்லப்பட்டது குறித்தும் பல செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அதற்கு காரணம் இஸ்ரேல் தான் என்று சொல்லப்படுகிறது. உண்மை என்ன? இறைவனுக்கு தான் வெளிச்சம். அதே சமயத்தில் ஈரான் பதிலடி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே அமெரிக்கா இஸ்ரேலுடன் நிற்கிறது. போர் கப்பல்களையும் ஆயுதங்களையும் அனுப்ப தயாராக இருக்கிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் என்ன நடக்கப் போகிறது என்று தெரிந்துவிடும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தென்படுகிறது. இந்த போர் எந்த வகையிலும் இன்னும் நீடிக்கக்கூடாது. இதற்கு ஒரு முடிவு கட்டப்பட வேண்டும் என்றுதான் நல்ல மனம் படைத்த அனைவரும் விரும்புகிறார். ஈரான் போரிடுமா என்ற கேள்விக்கும் நம் போன்றவர்களுக்கு அது முடியாது என்றுதான் தெரிகிறது. ஈரான் இந்த போரை நிறுத்த வேண்டுமென்றால் இஸ்ரேல் மீது போர் செய்யக்கூடாது என்றுதான் சொல்லப்படுகிறது. இந்த உலகத்தில் என்ன நடக்கப் போகிறதோ நாம் ஒன்றும் சொல்லுவதற்கில்லை. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர வேண்டும். இந்த ISRAEL HAMAS போருக்கு யார் யார் காரணம் என்பதையும் நாம் தெரிந்திருக்கிறோம். இவ்வளவு பேர்கள் காசாவில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
காயமடைந்திருக்கிறார்கள். இதற்கு இஸ்ரேல் தான் காரணம் என்பதை உலகம் உணர்ந்திருந்த போதிலும் இஸ்ரேலுக்கு புத்திமதி சொல்ல இஸ்ரேலினுடைய போர் தந்திரத்தை நிறுத்த எந்த ஏற்பாடும் செய்யப்படவில்லை. இது மிகவும் துரஷ்டமானது. இன்றும் இதை பற்றி ஒரு செய்தி தினமணி பத்திரிகைகள் வெளிவந்திருக்கிறது. அதையும் நான் படிக்கிறேன், கேட்பீராக. தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் செய்தி: இஸ்ரேல் ஈரான் போர் பதற்றம், மேற்கு ஆசியாவுக்கு கூடுதல் படைகளை அனுப்பும் அமெரிக்கா. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே போர் பதற்றம் புதிய உச்சத்தை எட்டியுள்ள நிலையில் இஸ்ரேலுக்கு பாதுகாப்பாக போர் விமானங்கள் மற்றும் போர் கப்பல்களை மேற்கு ஆசிய பகுதிக்கு அமெரிக்கா அனுப்புகிறது. இது குறித்து அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது, மேற்கு ஆசிய பகுதியில் ஏற்கனவே நிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்க போர் கப்பல்களுடன் சேர்த்து கூடுதலாக அந்த பகுதிக்கு ஏவுகணை எதிர்ப்பு திறன் கொண்ட கப்பல்களையும் தாக்குதல் கப்பல்களையும் அனுப்ப பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஒயிட் ஆஸ்டின் உத்தரவிட்டுள்ளார். இது தவிர ஒரு விமானப்படை பிரிவும் அந்த பகுதிக்கு அனுப்பப்படுகிறது. மேலும் மேற்காசிய கடல் பகுதியில் அமெரிக்கா விமானம் தாங்கி கப்பல் நிறுத்தப்படும். ஏவுகணைகளை தரையிலிருந்து இடம் மறித்து தாக்கி அழிக்கும் தளவாடங்களை மேற்கு ஆசிய பகுதியில் கூடுதலாக நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளும் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக உள்ளன என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மேற்கு ஆசிய பகுதியில் கூடுதல் அமெரிக்க படைகளை நிறுத்துவது குறித்து ஆலோசனை நடத்தியதாக வெள்ளை மாளிகை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் புதிய அதிபர் மசூத் பெஷஸ்கியான் தெஹ்ரானில் கடந்த செவ்வாய்க்கிழமை பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் ஹமாஸ் அமைப்பின்